Hey guys, welcome to Madras Family Vlogs. இன்னைக்கு இந்த பதிவுல கோதையானவள் ஆண்டாளான கதை மற்றும் ஆண்டாளின் மகிமை பற்றியும் கூறியுள்ளேன், கேளுங்கள். மதுரைக்கு அண்மையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் ஊரில் வசித்து வந்தவர் விஷ்ணு சித்தர், அதாவது பெரியாழ்வார். அந்தணரான அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு மலர்கள் கொய்து மாலைகள் தொடுத்து கொடுப்பதையே தமது கடமையாக கொண்டவர். ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிக்க சென்ற போது குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்தார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமோ என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளையே இறைவனுக்கும் சூட்டப்பட்டன. ஒரு நாள் இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலையை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனால் தான் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை தனது திருமண வயதை அடைந்த பின்னர் அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணிந்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள். இதுவே ஆண்டாள் வரலாறு ஆகும். ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி எனும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக மிகுந்து போற்றப்படுகிறது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பாகும். வட இந்தியாவில் ராதாவின் பக்தி பிரபலமாக போற்றப்படுகிறது.
பெண் பக்தியாளர்களில் மீராபாய் கண்ணனிடம் கொண்ட அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தியைப் போல தமிழகத்தில் ஆண்டாளின் பக்தி போற்றப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சாத்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. இவ்வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில் திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவில் குறிப்பாக கருட சேவை அன்று நடைபெறுகிறது. ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். இந்த மலர் மாலையானது துளசி, செவ்வந்தி மற்றும் சம்பங்கி பூக்களால் தொடுக்கப்பட்டதாக உள்ளது. மேலும் திருப்பதி பெருமாளின் மலர் மாலை வருடந்தோறும் நடைபெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்கு அனுப்பப்படுகிறது. மதுரையில் நடைபெறும் பிரசித்தியமான சித்திரை திருவிழாவின் போது ஆண்டாளின் மலர் மாலைகள் கள்ளழகருக்கு அணிவிப்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டு செல்லப்படுகிறது. ஆண்டாள் கொண்டை தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்றது. இந்த சிகை அலங்காரம் கேரள மாநிலத்தின் நம்பூதிரிகளின் சிகை அலங்காரத்திற்கு ஒத்ததாக உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆண்டாளின் இறக்கையில் கிளி இருக்கிறது. இது தினமும் புதியதாக இன்றளவும் செய்யப்படுகிறது. இந்த கிளியை செய்வதற்கு தோராயமாக நான்கிலிருந்து நாலரை மணி நேரம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இக்கிளியை செய்வதற்கு மாதுள மரத்தின் பூக்கள் கிளியின் அலகு மற்றும் வாய்ப்பகுதியை செய்வதற்கும், மூங்கில் குச்சிகள் கிளியின் கால் பகுதிக்கும், வாழை மரத்தின் இலைகள் மற்றும் நந்தியாவட்ட மரத்தின் இலைகள் உடல் பகுதி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலம் இரண்டு கோயில்களை உள்ளடக்கியதாக உள்ளது. ஒன்று ஆண்டாள் கோவில். பொதுவாக அனைத்து வைணவ கோயில்களில் ஆண்டாளுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. ஆண்டாளின் நினைவாக தமிழகத்தில் அதிக அளவில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றது. அவற்றில் முக்கியமானது பாவை நோன்பு ஆகும். இது தமிழ் மாதம் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம், பகல் பத்து இரா பத்து மற்றும் ஆடி பூரம், ஆடி திருவிழா போன்றவை சில முக்கிய விழாக்களாகும். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவராக ஆண்டாள் இருந்தாலும் தமிழகத்தில் ஆண்டாள் ஒரு பெண் தெய்வமாகவே வழிபடுகிறார். ஆடிப்பூர திருவிழா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இவ்விழாவில் பங்கேற்கின்றனர். மேலும் இவரது இரண்டாவது படைப்பான நாச்சியார் திருமொழியை பற்றி காணலாம். நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்களை கொண்டது நாச்சியார் திருமொழி. இறைவனை நினைத்துருகி பாடும் காதல் ரசம் மிகுந்த பாடல்களின் தொகுப்பாக காணப்படுகிறது இந்த நாச்சியார் திருமொழி. இது வடமொழியில் எழுதப்பட்ட ஜெயதேவரின் கீத கோவிந்தம் எனும் நூலினை ஒத்தன்மை உடையதாக காணப்படுகின்றது. கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணம் ஆயிரம் பாடல் தொகுப்பு மிகவும் புகழ் பெற்றது. இந்த தொகுப்பு சில தமிழ் திரைப்படங்களில் பாடல் காட்சியாக எழுதப்பட்டுள்ளது. ஆண்டாளின் இவ்விரு படைப்புகளும் குறிப்பாக திருப்பாவை நாட்டின் அனைத்து வைணவ தலத்திலும் வைணவர்களின் இல்லத்திலும் தினந்தோறும் ஓதப்பட்டு வருகிறது.
மேலும் வைணவ தலங்களில் நடைபெறும் முக்கிய விழாக்களிலும் வைணவர்களின் இல்ல விழாவிலும் வடமொழி மறைகளுக்கு நிகராக தவறாமல் ஓதப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெட்ராஸ் ஃபேமிலி விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.